அன்பிற்குரியவர்களே, இந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த காட்சி இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லோர்களை கேள்வி கணக்குகள் எல்லாம் கேட்டதற்கு பிறகு சொர்க்கத்திற்கு அனுப்பக்கூடிய அந்த காட்சியே மிக ஒரு ரம்மியமான, மிக ஒரு அழகான காட்சி. பாவிகளை அல்லாஹு தஆலா தண்டித்து கேவலப்படுத்தி அவர்களை அசிங்கப்படுத்தி நரக நெருப்பிலே நுழைப்பான். அவர்களது முகம் விகாரமாக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய உடல் விகாரமாக்கப்பட்டிருக்கும், விலங்குகள் போடப்பட்டிருக்கும், மலக்குகளை அடித்து துரத்தி நரகத்திலே தள்ளி கொண்டிருப்பார்கள். மற்றொரு பக்கம் நல்லவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சங்கை செய்து சொர்க்கத்திற்கு அழைத்து வருவான். சூரத்து ஜுமரில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதற்கு முன்பு அல்லாஹ் தஆலா நரகவாதிகளை பற்றி சொல்கிறான். எப்படி கேவலப்படுத்தப்படுவார்கள் என்று சொன்னால், நரகத்தினுடைய கதவு ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்டிருக்கும், அதனுடைய ஜுவாலைகள் வீசிக் கொண்டிருக்கும், மலக்குகள் அடித்து அடித்து அந்த நரகத்திலே அவர்களை தள்ளி கொண்டிருப்பார்கள். அந்த நரகத்திற்கு அருகிலே அவர்கள் வரும்போதே நரக ஜுவாலைகள் அவர்களை அப்படியே கவி கொண்டு செல்லும். ஆனால் நல்லோர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் நுழையக்கூடிய அந்த காட்சியையே மிக இன்பமான ஒரு காட்சியாக, மனதிற்கு அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியாக அல்லாஹ் வைத்திருப்பான். நல்லோர்கள் சாலிஹீன்களை அல்லாஹு தஆலா கூட்டம் கூட்டமாக மலக்குகளிடத்திலே அழைத்து செல்லும்படி கூறுவான்.